ஹாய், இந்த vlogல நாங்கள் வந்து ஊட்டிக்கு போயிருந்தோம். ஊட்டியுடைய ஷாப்பிங் vlogs நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதோடைய கண்டினியூவேஷன் தான் இது. நெக்ஸ்ட் டே
Botanical garden தான் போயிருக்கோம். நம்மளுடைய ரூம்லேருந்து பக்கத்தில் தான் Botanical Garden. நான் வந்துட்டு இந்த டைம் கேப் புக் பண்ணலங்க, ஆட்டோ தான் எடுத்தேன். நவிஷாவுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருந்ததுனால ஸோ ஆட்டோனா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வருவா.
ஸோ இந்த மாதிரி டூரிஸ்ட் ஏரியானா உங்களுக்கு ஒரு டைமிங் இருக்கும். இந்த கார்டனுடைய என்ட்ரி டைமிங் வந்து 7:30 to evening 6:30 தான். என்ட்ரி டிக்கெட் பெரியவங்களுக்கு 100 rupees, kids under 12 years வந்து 50 rupees charge பண்ணுறாங்க. நீங்கள் ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் அந்த மாதிரி பண்ணணும்னா 5000 நீங்கள் பே பண்ணணும். மொபைல் கேமராக்கு எக்ஸ்ட்ரா 100 rupees பே பண்ணால் போதும். நான் வந்து ரொம்ப பில்டப்பாக வந்து இந்த ஸ்வெட்டர்லாம் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக நான் வந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா பயங்கர கோல்டாக இருந்தது. எங்களுக்கு வந்து டக்குன்னு கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால ரொம்ப குளிராக இருந்தது. ஸோ அதனால நான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக, அதாவது ரொம்ப குளிர் தாங்குற மாதிரி, ஏன்னா எனக்கு வந்து குளிரே பிடிக்காது. ஸோ அதனால கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி நான் பார்த்து வாங்கினேன். ஆனால் டே டைமில் பார்த்தீங்கன்னா வெயில் அடித்து கொளுத்துதுங்க. நைட் டைமில் மழை ப்ளஸ் பயங்கர குளிராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெய்னி சீசன்லலாம் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. செப்டம்பர் டைம்லலாம் இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. டே டைமில் வெயில் பயங்கரமாக இருக்குது,
நைட் டைமில் நல்ல மழை. ஆனால் என்னென்னா நம்ம ஊர் மாதிரி நீங்கள் தண்ணி அங்கங்கே பார்க்கவே முடியாது. இது மலை ஸ்லோப்புன்றதுனால உங்களுக்கு எல்லா தண்ணியுமே கீழே போயிடும். ஸோ அந்த மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்லாம் அங்கே பக்காவாக இருக்குது.
இது வந்து ஃப்ளவர் ஷோ வந்துட்டு கிளாஸ் ஹவுஸ்க்கு போகலாம். ஆக்சுவலாக நான் வந்துட்டு ராமோஜி ஃபிலிம் சிட்டி, ஹைதராபாத் அந்த மாதிரி நான் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் போனதுனால இது வந்து நான் எங்கள் அப்பா கூட போயிருக்கேங்க. நான் வந்துட்டு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும் போது எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போயிருந்தார் என்ன. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சு, ரொம்ப பெரிய பார்க்காக தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ வந்து நான் ஹைதராபாத்தில் இருக்க அந்த இதெல்லாம் ராமோஜி ஃபிலிம் சிட்டிலாம் பார்த்ததுக்கப்புறமா எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக தெரியுது.
ஏன்னா ராமோஜி ஃபிலிம் சிட்டி பார்த்தீங்கன்னா 2000 ஏக்கர் லேண்டு, ஓகேவா? இப்போ இதுவே நீங்கள் ஊட்டி Botanical Garden பார்த்தீங்கன்னா வெறும் 55 ஏக்கர்ஸ் தான். ஸோ உங்களுக்கே டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம சென்னை கலைஞர் செம்மொழி பூங்கா பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 acres அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய கார்டனாக தெரியல, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஊட்டி Botanical Gardenல என்ன ப்ளஸ்னா நீங்கள் பார்க்காத ஃப்ளவர்ஸ், பார்க்காத பிளான்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும். அதுதான் ஒன்று. ஸோ நிறைய வந்து இந்த பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் இந்த பொட்டானிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2012 என்னோட ஃபேமிலியோட வந்திருக்கும் போது
நானும் எங்கள் அக்காவுமே அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்தோம். வேறு லெவலில் இருக்குது, வா இவ்வளோ பெரிய பார்க்கு அப்படி இப்படின்ட்டு. இப்போ நம்ம நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து ரொம்ப பெருசாக தெரில. ஆனால் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் காட்டுறேன், ஒரு கர்நாடகா பார்க் ஒன்று இருக்குங்க. அது பயங்கர பெருசாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
Botanical Garden பார்த்துட்டு நாங்கள் அடுத்ததாக விசிட் பண்ண ஸ்பாட் தான் டீ ஃபேக்ட்ரி.
ஸோ டீ ஃபேக்ட்ரிக்குள்ளே நம்ம போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டீ எல்லாம் எப்படி மேக் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து என்ட்ரி ஒரு 10 ருபீஸ் வாங்குவாங்க. நம்ம உள்ளே போயிட்டு டீ எப்படி மேக் பண்ணுறாங்கன்ற அந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தாங்க டீ மேக் பண்ணுறாங்க. அந்த டீ லீவ்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பில் ரொம்ப பெருசாக இருக்குது இந்த மெஷின். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பில் என்னென்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நம்ம அந்த வழியை நம்ம நடந்து போகும்போதே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரொம்ப வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பச்சை வாசனை மாதிரி அடிச்சுது. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு டீ எப்படி இவங்க வந்துட்டு அதுவும் ஆர்கானிக்காக எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வியூ மாதிரி காட்டிட்டு சின்ன ஒரு பாத் மாதிரி போகுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஓகே, நான் ஆக்சுவலாக வந்துட்டு முன்னாடிலாம் நான் இதெல்லாம் பார்க்கல, இதெல்லாம் புதுசாக இருக்குங்க டீ ஃபேக்ட்ரி. ஏன்னா அந்த லோக்கல் டிரைவர் இருக்கார், அங்கே ஆட்டோ டிரைவர் தான் எங்களை வந்து கூப்பிட்டு போயிருந்தார். ஸோ அவர்கிட்ட நாங்கள் விட்டுட்டோம், டே ஒன்ல நாங்கள் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தார், நல்லாயிருக்கும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா டீ ஃபேக்ட்ரிக்கெலாம் போயிட்டு நம்ம பார்த்துட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டீ வந்துட்டு ஒரு சிப்பு கொடுப்பாங்கங்க. அந்த டீ குடித்த உடனே கண்டிப்பாக நம்ம இந்த டீயை வாங்கிடணும்னு சொல்லிட்டு தான் ஆர்வக்குள்ளால நம்மளும் வாங்கிடுவோம். ஆனால் அவங்க கொடுத்த டீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா வந்துட்டு இந்த ஏலக்காய் வாசனை அடித்து சூப்பராக இருந்தது. அந்த ஹைப்பில் தான் நான் போயிட்டு டீ வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு ½ kg packet நான் வாங்கினேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து போட்டதுக்கப்புறம் டீ எத்தனை ஸ்பூன் போட்டாலுமே அந்தளவுக்கு வந்து டார்க்காக இல்லை டீ. அதுவும் இல்லாமல் டேஸ்ட் வைஸுமே ரொம்ப சுமாராக தான் இருந்தது. வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்படியே நம்ம வந்துட்டோம்னா சாக்லேட் ஃபேக்ட்ரிங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபோர்ஜரி தான் நடக்குது. ஆக்சுவலாக இவங்க சாம்பிளுக்கு ஒரு 3 பீஸ் சாக்லேட் நம்ம கொடுப்பாங்க. பாதாம், அப்புறம் சம்திங் இன்னும் 2 ஃப்ளேவர் இருக்குங்க. நம்ம செம்ம கூட்டமாக இருக்கும். அவங்க அப்படியே இதுலேயுமே சாக்லேட் ஃபேக்ட்ரியில் வந்துட்டு எப்படி சாக்லேட்லாம் மேக் பண்ணுறாங்கன்ட்டு. ஆக்சுவலாக பியூர் சாக்லேட் கிடையாது, எல்லாமே சாக்லேட் மோல்டு வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் பண்ணுற லேடிஸ்லாம் ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே இல்லைங்க.
நான் நினச்சேன் இங்கே டிஸ்பிளேல இருக்க சாக்லேட் தான் அவங்க வந்து நம்ம பேக் பண்ணி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே இந்த குடோன் மாதிரி இருக்கிற இடத்துல அமுச்சிட்டு ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சிருந்த சாக்லேட் தான் கொடுத்துருந்தாங்க. அது அந்த பேக்கிங்குள்ளேயே இருந்து இருந்து அந்த சாக்லேட்டோட ஸ்மெல்லு ஃப்ளேவர் எதுவுமே நல்லா இல்லை, எண்ணெய் வாசனை தான் வந்துச்சு. ஆனால் இந்த டீ ஃபேக்ட்ரிலையும் சாக்லேட் ஃபேக்ட்ரிலையும் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு ஆக்சுவலாக வந்துட்டு ஹைப் கொடுத்துட்டு நல்ல ப்ராடக்டாக அவங்க டேஸ்ட்டு கொடுத்துட்டு அவங்க சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓல்டு சாக்லேட் ஓல்டு டீ தாங்க இருக்குது.
அட்வென்ச்சர் கேம்லாம். ஸோ நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பெர் ஹெட்டுக்கு 700 ருபீஸ் வரும். ஸோ முன்னாடி நம்மகிட்ட கேட்டுருவாங்க, உங்களுக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம், ப்ரெஷர் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி எழுதி சைன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளை உள்ளேயே அனுப்புவாங்க. டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போயிட்டு இப்போ zipline நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நல்லா ஃபன்னாகவே இருந்தது.
अरे उसको डर भी नहीं लग रहा है,
वो अकेले ही जा रही है।
हाँ, वो लोग पोस्ट भी कर रहे हैं।
பாப்பா என்ன பாத்தியா? போயிட்டாங்க. எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
ஃபோட்டோஸ் இருக்கா அங்கேயா?
Zipline முடிச்சுட்டு நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா DhottaBettaல இருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வெட்டர்ஸ், நம்ம ஸ்கார்ஃபு, ஸோ இந்த மாதிரி நிறைய இருந்தது. ரேட்டுமே எல்லாமே சீப்பாக தாங்க இருந்தது. 75, 100, 200 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருந்தது. ஆக்சுவலாக நம்ம வாங்கி எப்படி நம்ம சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எதுக்குன்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக ஒன்றே ஒன்று தான் வாங்கியிருந்தேன் ஸ்வெட்டர். அதுவுமே ரொம்ப சூப்பராக நான் போட்டுட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்தது. மேலே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஏறணுங்க DhottaBettaக்கு. DhottaBetta தான் இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் வியூ பாயிண்ட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து 8672 ஃபீட் வரைக்கும் இந்த மலையோட ஹைட் இருக்கும். ஸோ இதுதான் டாப் வியூ பாயிண்ட். அங்கேயும் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்ததுனால பயங்கர கூட்டமாக இருந்தது. அங்கே மேலே உங்களுக்கு அந்த பைனாக்குலரில் காட்டுவாங்க ஒரு வியூ, அதுக்கு வந்து ஒரு டிக்கெட் மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் அதெல்லாம் எடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா க்யூ, அங்கேயுமே க்யூ. ஸோ நாங்கள் வந்து மேலே போகல, நாங்கள் இங்கேருந்தே வந்துட்டு ஒரு வியூ பார்த்தோம். ஸோ அதனால் நாங்கள் மேலே போகலங்க, எங்களுக்கு அந்தளவுக்கு இது இல்லை. நவிஷா வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா இங்கேருந்தே இந்த வியூ மட்டும் நாங்கள் ரசிச்சுட்டு இங்கே ஒரு 1 hour time spend பண்ணோம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இப்போ வெயில் அடிக்குது இல்லையா, அப்படியேங்க அந்த ஃபாக் மேகம்லாம் நம்ம அப்படியே கண்ணு முன்னாடியே போகுது அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்துட்டு உங்களுக்கு அந்த கிளைமேட் மாறும். மேலே தண்ணிலாம் இருந்தது, ஆனால் நம்மளுக்கு தண்ணி இருந்தாலுமே குடிக்க முடியல. அதுதான் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது அப்படின்றதுனால. பார்த்தீங்களா கிளைமேட் எப்படி மாறிடுச்சுன்னு, அந்த மேகம் எப்படி வருது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்ததுங்க எக்ஸ்பீரியன்ஸு. அப்புறம் நான் வந்துட்டு இங்கே கொஞ்சம் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்குங்க, இங்கே வேறு லெவலில் இருக்கும் ஐஸ்கிரீம்லாம். ஸோ அதனால் நான் வந்துட்டு இந்த கார்னட்டோ ஐஸ்கிரீம் ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயுமே கிளைமேட் மாறிட்டு பார்த்தீங்களா உங்களுக்கு அப்படியே எப்படி ஃபாக் ஆகிடுச்சு தெரியுதா உங்களுக்கு? இதுதாங்க இங்கே, இதுதான் இங்கே வந்துட்டு எல்லாருமே ரசித்தாங்க. நான் ஆக்சுவலாக எங்கள் அப்பா கூட ஒரு டைம் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செம்ம குளிராக இருந்தது. நாங்கள் போனது மார்ச் மந்த்து நினைக்கிறேன். அந்த டைமில் இந்த மாதிரி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. இந்த டைம் நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ண DhottaBettaல.
இருக்கும். கிளைமேட் வேற லெவல்ல இருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது, மதியானம் 2 மணி. பார்த்தீங்கன்னா மார்னிங் 6 o'clock மணி இருக்கும். சூப்பராக நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால என்னால் பேச முடியல.
ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி சாட் ஐட்டம் வந்துட்டு நம்ம ஊரில் ட்ரை பண்ண மாட்டேன், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. DhottaBettaல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. போட் ரைடுக்கு வந்துட்டோம். அது சொன்னேன்ல 12 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் வந்துட்டு டிராஸ்டிக்காக டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ பார்க்கும்போது எடுத்த உடனே நீங்கள் வந்துட்டு விசிபிளாக தெரியும் அந்த போட்டிங்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த முன்னாடிலாம் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
கார் பார்க்கிங் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. போட்டிங் வந்துட்டு உங்களுக்கு 4 வெரைட்டியாக கிடைக்குங்க. மினிமமாக 6 பேர்லேருந்து 15 பேர் உட்காந்துக்கலாம். 6 பேர் உட்கார போட்டிங் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். அது வந்து மொத்தமாக 800 ருபீஸ் வரும். இதுவே நீங்கள் 15 மெம்பர்ஸ்னால் 1650 அந்த மாதிரி ஒரு ஒரு மெம்பர்ஸ்க்கு அந்த போட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். நிறைய ஷாப்ஸ் எங்கே பார்த்தாலுமே ட்ரெஸ் ஷாப்புஸ், இந்த மாதிரி சாக்லேட், விதவிதமான அந்த ஃப்ரூட்ஸு மிக்ஸ் அந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. சலிச்சே போயிடும். ஆனால் நான் அந்த டைம் நிறைய சாக்லேட்ஸ் வாங்கலை. ஏன்னா என்னோடய சிஸ்டர் நான் பயோகெமிஸ்ட்ரின்னு சொல்லியிருப்பேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்து கிடைக்கிறதுலாம் சாக்லேட்ஸே கிடையாது, எல்லாமே சாக்லேட் மோல்டு தான். ஏன்னா சாக்லேட்டோடைய ரியல், அதாவது ஒரிஜினல் சாக்லேட் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட் ஹையாக இருக்கும். ஸோ அதனால் இவங்க சாக்லேட் மோல்டு வச்சு தான் க்ரியேட் பண்ணுறாங்க, அது டேஸ்ட்டும் கிடையாது, அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாங்காதன்ற மாதிரி என்கிட்ட சொல்லுவாங்க. இந்த ரைட் டைமிங் வந்து ஒரு 20 to 30 minutes இருக்குன்னு நம்ம சுற்றி காட்டுவாங்க. நம்மளுக்கு வேணும்னா நம்ம அந்த போட் ரைட் பண்ணுறாரு இல்லையா, அவருக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணோன்னா திரும்பவும் இன்னும் கூட கொஞ்சம் சுற்றி காட்டுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. போட்டிங் முடிச்சுட்டு நம்ம அடுத்ததாக வந்தது பார்த்திங்கன்னா கர்நாடகா. நான் சொன்னேன் இல்லையா, நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு. ஊட்டியில் எப்படி கர்நாடகா கார்டன் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆக்சுவலாக ஒரு காலத்தில் மைசூர் மகாராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய இடமா இருந்ததை வந்து அவருடைய காலத்துக்கு அப்புறம் 1964க்கு அப்புறமா கர்நாடகா கவர்மெண்ட் கையில் ஒப்படைச்சதுக்கப்புறமா இது கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வந்திருக்குங்க. இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக 2018 இந்த கர்நாடகா சிரி ஹார்டிகல்ச்சர் பார்க்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கர்நாடகா பார்க்கில் அப்படி என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 50,000 செடிகள் இருக்குது, 6 சின்ன சின்ன டேம்ஸ் இருக்குது, இட்டாலிக் தீமில் ஃப்ளவர் பார்க் இருக்குது, மேஸ் கான்செப்டில் ஒரு கார்டனுங்க. இந்த புல்வெளிகள்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகான ஃப்ளாரல் பெட் மாதிரி ஒரு 6 ஏக்கர்ஸ் வரைக்குமே நீங்கள் அதை பார்க்கலாம். அது போக ஒரு ஆம்பி தேட்டர் கூட இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஐ ட்ரீட் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பார்க் இது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த புல் தரையிலலாம் நடக்கிறதுக்கு அவங்க எதுவுமே சொல்லலைங்க. அதாவது இந்த மாதிரி ஃப்ரீடமாகவே நம்ம ஊர்லலாம் இருக்க முடிய மாட்டேங்குது. பட் நம்ம இந்த மாதிரி ஊட்டி, ஹைதராபாத்லாம் போகும்போது நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது பார்த்தீங்களா, இந்த பிளான்ட்ஸ்லாம் எவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஒரு ஐ ட்ரீட்டாக இல்லை. அதுக்குள்ளே நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன்லலாம் நம்ம வந்து டிவியில் தான் நான் பார்த்துருக்கேன், அனிமேட்டட் மூவிஸ் தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் வந்து அந்த கார்ட்டூன் கேரக்டராகவே எனக்கு மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது இதுக்குள்ளே போகும்போது. இப்போ நீங்கள் பார்க்கும்போது எனக்கு பின்னாடி தெரியுதா ஒரு பிரிட்ஜ் மாதிரி போகுது இல்லையா? ஊட்டியில் வந்து ஃபஸ்ட்டு இதான் ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜுங்க. 80 to 100 feet ஹைட்டில் இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு 325 ஃபீட் இருக்கும். இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ்லேருந்து நீங்கள் பார்க்கும்பொழுது ஒரு ஏரியல் வியூ பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் இந்த கர்நாடகா சிரி ஹார்டிகல்ச்சர் பார்க்கை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம்.